வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அழகிய பதிவு ஒன்றை பார்க்கிறோம். நான் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா, கர்நாடகா மாநிலத்தில் சாம்ராஜ் நகர் டிஸ்ட்ரிக்டில் கொள்ளேகால் பக்கத்தில் இருக்கிற ஒரு 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு இந்த மலைக்கு. ஒரு 15 கிலோமீட்டர் சாம்ராஜ் நகர்லேருந்து பயணித்தோம்னா பிஆர் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகிய மலை. அது வந்து அங்கே எப்படி சொல்கிறாங்கன்னா பிலிகிரி ரெங்கனப்பெட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஹில் ஸ்டேஷனை. இது ஒரு டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. இந்த ஃபாரஸ்ட் அப்படியே ஒரு மனசுக்கு இதமான ஒரு அருமையான அழகான இடம். இதில் பார்த்தீங்கன்னா உச்சியில் வந்து பிலிகிரி ரங்கநாதர்னு சொல்லிட்டு ஒரு அழகிய வைணவ திருத்தலம் இருக்குது. இதில் ஒரு 20 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணோம் இந்த ஹில்ஸு கடக்கிறதுக்கு. சாம்ராஜ் நகர்லேருந்து போனோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த மலையோட இது ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டோட அனுமதியோட ஒரு 20 கிலோமீட்டர் அடர்ந்த வனம், சிங்கிள் ரோடு, பயணிச்சுட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு அழகிய மரங்கள், ஒரு வித்தியாசமான ஒரு ஃபாரஸ்ட்டு, அனைத்து மிருகங்களும் இருக்கக்கூடிய ஒரு புலிகள் காப்பகம். அவசியம் ஒரு பார்க்க வேண்டிய இடம். வாங்க அப்படியே பார்த்துட்டே போவோம். Thank you. இந்த பிஆர் ஹில்ஸுக்கு இரண்டு வழியாக போகலாம். ஒன்று வந்து ஈரோடு மாவட்டத்தில் தாளவாடி பகுதியிலேருந்து சாம்ராஜ் நகர் போயிட்டு சாம்ராஜ் நகர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹில் ஸ்டேஷன் ஆரம்பிக்குது. இதில் வந்து ஒரு 20 கிலோமீட்டரு மலை பயணம், 4 சக்கர வாகனங்கள் ஏற்றுறது. அது வழியாக போனோம்னா டோட்டலாக 35 கிலோமீட்டரில் இந்த கோயிலை வந்து தரிசிக்கலாம். போகிற வழியில் அழகிய வனப்பகுதி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு போகலாம். அதே போல் அந்தியூர்லேருந்து கிளம்புனோம்னா பர்கூர் வழியாக ஒரு 170 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எலந்தூர் வழியாக கொள்ளேகால் போயிட்டு கொள்ளேகால்லேருந்து எலந்தூர் வழியாக இந்த பிஆர் ஹில்ஸுக்கு போகலாம். கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு பசுமை மிகுந்த ஒரு அழகிய சூழலில் இந்த மலை இருக்குது. ஒரு அழகிய லொக்கேஷன்.
மைசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிஆர் ஹில்ஸு தொடங்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல மன மலர்ச்சி இந்த மலை உங்களுக்கு தரும். இது கடல் மட்டத்துலேருந்து ஒரு 5000 அடி உயரத்தில் இந்த மலையும் இது சார்ந்த காடுகளும் இருக்குது. வாங்க பார்ப்போம். இது புலிகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டதுனால பகல் நேரத்தில் மட்டும்தான் இங்கே அனுமதிக்கிறாங்க. அதில் வந்து பலவிதமான மிருகங்களும் இந்த வனப்பகுதியில் போகும்போது இருக்குங்கிறதுனால பாதுகாப்பாக போகணும். ஒரு அழகிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அடுத்த பதிவில் வந்து நான் வந்து உங்களுக்கு மலை உச்சியில் இருக்கிற ஸ்ரீனிவாசர் கோயிலை பற்றி நான் உங்களுக்கு விரிவான பதிவாக ஒன்று போடுறேன். நன்றி நண்பர்களே அனைவருக்கும். இந்த பதிவை பார்வையிட வந்தமைக்கு உங்களுக்கு வணக்கங்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டமிடுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த பயணம் வந்து நாங்கள் ஒரு இருசக்கர வாகனத்தில் தான் போயிருந்தோம். ஆனால் இருசக்கர வாகனம் அவ்வளோ சேஃப்டியானது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 பேர் போனோம் ஒரு காலை நேரத்தில். ஆனாலும் கூட ஒரு 4-5 நண்பர்கள் சேர்ந்து ஒன்றா இந்த பயணத்தை தொடர்ந்தோம்னா சிறப்பாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதுபோல் நீங்களும் உங்கள் நண்பர்களோட பயணிங்க. ஒரு பாதுகாப்பு எண்ணத்தில் இந்த ரோட்டில் பயணிக்கணும். இந்த பிஆர் ஹில்ஸ் ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாம்ராஜ் நகர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் இந்த பிஆர் ஹில்ஸு வனச்சரக அலுவலகம் வரும். அப்புறம் அங்கே நம்ம பர்மிஷன் கேட்டு காரில் போகிறது சேஃப்டி. பார்த்திங்கன்னா டூ வீலரில் ஒரு 4-5 வண்டியே போனோம்னா நல்லா ரசித்து போகலாம். நிறைய மிருகங்கள் இருக்குது இந்த வனப்பகுதியில். நாங்கள் கூட காட்டெருமையெல்லாம் கூட பார்த்தோம். அப்புறம் நல்ல ஒரு அருமையான ஒரு வனச்சூழல். இந்த மாதிரி ஒரு ரோட்டை நான் பார்த்ததே இல்லை. முதல் முறையாக நான் இதை பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த பயணம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு புலிகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அதனால் நம்ம பாதுகாப்பு மெச்சூர்டு நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். போகிற வழியில் நமக்கு உணவோ மற்றபடி தண்ணீர் பாட்டிலு இது மாதிரிலாம் எதுவும் அங்கே கிடைக்காது. ஒன்லி ஹில் ஸ்டேஷனு. அங்கே மக்கள் நடமாட்டம் எதுவுமே இல்லாத இடம். அதனால் நமக்கு தேவையானது எல்லாமே எடுத்துக்கணும். ஒரு ஜெர்க்கின்னு, தண்ணி பாட்டில், அப்புறம் ஒரு வேளை உணவு, இதெல்லாமே எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸு, டீ, இது எல்லாமே எதுவுமே கிடைக்காது. பிலிகிரியோட அடிவாரத்துக்கு போனோம்னா அங்கே ஒரு சின்ன வில்லேஜ் இருக்குது. அங்கே ஹோட்டல், ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி, அங்கேயும் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் கிடைக்கிது.
டீ கிடைக்கும். அந்த மாதிரி தான். மற்றபடி உணவு தேவைகள், நமக்கு தேவையான குளிருக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடணும். நல்ல குளிர் கிளைமேட்டில் இருக்கிற ஒரு ஹில்ஸு. நல்ல ரோடு, அருமையான ரோடு. ரோடு பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. ஃபேமிலியோடையும் சேஃபாக போகலாம். ஒரு காரில் நீட்டாக போகலாம். இங்கே வனவிலங்கு புகைப்பட ஆர்வலர்கள்லாம் நிறைய பேர் வந்து படம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி கேமரா, நல்ல கேமரா இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல ஒரு ரிவ்யூவோட அந்த பதிவு போட்டிருக்கலான்னு எனக்கு தோணுச்சு. இருந்தாலும் கூட இது ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தி அளிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு கொஞ்சம் நீளமானது. உங்களுடைய கருத்துக்களை வந்து பின்னோட்டமிடுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென மரங்கள், நீண்டு உயர்ந்த ஒரு அழகிய காடு. வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த இடத்தை வந்து பார்த்து விடுங்கள் நண்பர்களே. நன்றி. ஓகே நண்பர்களே, பதிவின் நீளம் அதிகமாக இருக்கிறதுனால அடுத்த பதிவில் இன்னும் கொஞ்சம் விவரங்களோட நான் உங்களுக்கு பகிர்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.